பூபதி அண்ணா தாங்க அதே மாடு. பூபதி அண்ணாது இல்லை, வேற ஒருத்தர் கொண்டு வந்திருக்காரு. அதே மாதிரியே இருக்குது பாருங்கள், சேம் ஏற்கனவே பார்த்துருக்கோம். பல்லுண்ணா அது ரெண்டு ரெண்டு பல்லு தாங்க. இதுவும் நல்லா தரமான நல்லா கூலி டைப்பில் இருக்குங்க. அருமையான மாடுங்க. காளைங்கெல்லாம் இன்றைக்கி வந்துன்னு பார்த்தீங்கன்னா ஏற்காளைங்கெல்லாம் வந்து matrapalli யில் இன்றைக்கி சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்ல ஒரு கலெக்ஷன் வந்து கிடச்சிருக்கும். இன்றைக்கி matrapalli சந்தையை பொறுத்த வரைக்கும் நல்லா இதே போல் ஒரு ரெண்டு ஜோடி வந்துருக்குது. திருப்பதி அண்ணாவும் ஒரு ஜோடி வந்து கொண்டு வந்திருக்காரு, அண்ணனும் ஒரு ஜோடி வந்து கொண்டு வந்திருக்காரு. எப்படி இருக்குது பாருங்கள் காளைங்க, நல்லா ஜம்முன்னு இருக்கா, ஒரே மாதிரியே இருக்குங்க. பார்த்து பார்க்குற மாதிரி இருக்குது, ஒன்றா பார்த்த போல். சூப்பர் சூப்பர் அழகான ஜோடிங்க. இதுவும் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு இந்த மாதிரி ரேஞ்சில் தாங்க விலை முடியும். ஏன்னா நல்லா காளையில் வந்து நல்லா அந்த அளவுக்கு நல்லா ஊட்டமாகவும் தரமாகவும் இருக்குது. இதுதாங்க திருப்பதி அண்ணாவோட காளை. இப்போ பார்த்தோமே அது இல்லை, இது வேறு காளைகள். திருப்பதி அண்ணாவோட காளையாக இதுவும் பார்த்தீங்கன்னா ஜோடி எப்படி இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. கலரும் வேறு லெவலில் இருக்குது, நல்லா அருமையான கலரு. பாருங்க. என்னண்ணா மக்களே, இந்த ஏரியாவில் இருக்கிறதெல்லாம் எல்லாம் கிடாரி கண்ணுங்க மக்களே. கிடாரி கண்ணு, காளைக்கண்ணு ஒன்று மட்டும் தான் இருக்குது. நம்ம ராமசாமி அண்ணா கொண்டு வந்திருக்காரு. ஓ கிடாரி
வா காட்டு காட்டு எட்டு வீட்டியா அனுப்பு.
இதெல்லாம் பல்லுண்ணா ரெண்டே பல்லா?
ஆ ரெண்டே பல்லு. ஆமாம்,
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
தூக்கி காட்டு மாடு லைனில் போட்டோம்.
Super sir.
ஆ ஈடு. ஆ
எங்கண்ணா நம்ம நல்லது பண்ணாலும் கெட்டதுக்கு திட்டுறதுக்குனே ஒரு குரூப் வருது.
ஆ அதான் அதான்.
ஆ திட்டுறதுக்குனே ஒரு குரூப் வருது.
ஆமாம்,
சரிண்ணா சரிண்ணா. எத்தனை எத்தனை வந்தீங்க?
ரெண்டு பல்லுண்ணா.
ஆ எத்தனை எத்தனை வந்தீங்க?
புரியல.
எத்தனை எத்தனை வந்தீங்க?
என்ன ரெண்டு எதனா கொண்டாந்து ஒரு கண்ணு மாடு ஒரு கெடியேரி.
எத்தனை எத்தனை வந்தீங்க? ரெண்டே ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா? ஆ சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
எவ்வளோ இது?
ஒரு கண்ணு மாடு ஒரு கிடாரி, ரெண்டே ரெண்டு தான் கொண்டு வந்திருக்காரு. கிடாரிங்கெல்லாம் அங்கே இருக்குது பத்தியா? கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி இந்த ஒயிட் கண்ணுக்குட்டி இங்கே ஒன்று இருக்கா, இந்த பக்கம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் கண்ணுக்குட்டிங்க, வளர்ப்புக்காக வாங்கி கட்டி வச்சுட்டுக்கிறாங்கல்ல, அதெல்லாம் சேல்ஸ் ஆன கண்ணுங்க.
சூப்பரா நல்லா அருமையாக இருக்குது. கண்ணுக்குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. இங்கே இருக்குது பாருங்க, அதெல்லாம் வந்து கிடாரிங்க மயிலலை. இங்கே ஒரு தரமான பசு மாடு, நான் சரியான லென்த்துங்க, லென்த்தியாக இருக்குது பாருங்க, நல்ல லென்த்தியான மாடு. ஆ ஒரு நல்ல சூப்பரான லென்த்து. ஏய் பாய்ச்சலுக்காக தெரியுதுப்பா அந்த மாடு. ஸோ கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் சண்டை போட்டுட்டு இருந்தது. Super super. இந்த பக்கம் நிறையா பசு மாடுங்க கண்ணுக்குட்டியெல்லாம் வந்து கட்டி வச்சுட்டு இருக்காங்க. அப்படியே போயிட்டு பார்ப்போம். எப்படின்னாலும் பிடிச்சின்னு போயினே இருந்தா.
ஒன்று ஒன்று
வாங்கிட்டீங்களா கொடுத்துட்டீங்களாண்ணா? வாங்கிட்டீங்களா கொடுத்தீங்களா? கொடுத்துட்டீங்க. எவ்வளோ? இருபத்தஞ்சுக்கு முடிச்சிருக்கேன். Super super. அப்படியே ஒட்டி நில்லா. அப்படியே அப்படியே எங்கே பாருண்ணா, எங்கே பாருண்ணா, எங்கே பாருண்ணா. கண்ணுக்குட்டி இருபத்தஞ்சாயிரம் முடிஞ்சுக்குது. காலை கண்ணுக்குட்டி. Super super. அப்போ இதெல்லாம் கிடாரி கண்ணுக்குட்டிங்க, சின்ன சின்ன கண்ணுக்குட்டி. இங்கே ஒன்று அங்கே ஒன்று இருக்குது பாருங்க. எல்லாம் பொடையில. இது காளை கன்றுங்க, நல்லா அழகாக இருக்கு மாடு.
என்ன
இங்கே பக்கம் ஏரியாவில் இருக்குது எல்லாமே வந்து சேல்ஸ் ஆன மாடுங்க தாங்க ஃபுல்லாக. அருமையான கண்ணுக்குட்டிலேருந்து எல்லாமே இந்த சேல்ஸ் ஆனது எல்லாமே கட்டி வச்சுருக்காங்க. நினைக்கிறதுங்க பாரு, ஃபுல்லாக எல்லாம் சேல்ஸ் ஆனதுங்க கண்ணுக்குட்டிங்க. இதுவும் வளர்ப்பு கன்று தாங்க, பிள்ளைல இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது.
சரியான உதைங்க அந்த மாட்டுக்கு. ஏய் மூச்சில் உதைக்குதுப்பா, செம்ம உதப்பா அது. வேற லெவலில் உத உதைக்குதுடாப்பா சாமி, அது உஷாராக இருக்கணும். சரியான உத அது, செம்ம உத. சுசு இப்போ பூபதி அண்ணா ரேட்டு பேசிகிட்டு இருக்காரு.
கையை அவுளு பிடிக்கிற ஒண்ணு அப்படியே அவுளு கையா பிடுங்குற என்ன அந்த கோவம் வருது உனக்கு?
matrapalli சந்தைங்க கிட்டத்தட்ட இப்போ ஒரு எட்டு மணி ஆகும்போது அவ்வளோ காலைங்க அப்படியே நிற்குது.
லேட்டாக வந்தீங்க, லேட் ஆகி
ஆ இல்லை இல்லை
நீங்கள் இதிலே போடுறீங்களா? எடிட் பண்ணி
நிறைய வியாபாரி வருவாங்க. மாடு இல்லைனாலும் வியாபாரிங்க வந்து சந்தைக்கு வருவாங்க. இப்போ ஏன்னா கஸ்டமர் வந்தாங்க கேட்டாங்களா வாங்க தெரில அப்படின்னா வாங்கி கொடுப்பாங்க தரகுக்காக.
கொடுக்கவே மாட்டேன், மல்லு பண்ணி வாங்கிட்டு வந்தான் கம்ப்ளைண்ட்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து சேல்ஸ் ஆகலை, அப்படியே நிற்கிதுங்க காளைங்கள்லாம்.
போலாமா? உதைக்குமா?
எல்லாம் பாருங்கள் ஃபுல்லாக இங்கே நிற்கிறது எல்லாமே ஃபுல்லாமே கிடேரிங்க, கிடாரி தான். இதெல்லாம் பாருங்கள் ஜோடி ஒரே மாதிரியே இருக்குது பாருங்கள். கிடாரி கலர் வந்து சூப்பர் கலர். அருமையான கிடாரி. கிடாரிங்கெல்லாம் வாங்கினா ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்குள்ளே வாங்கினீங்கன்னா நல்லா கிடாரிங்கெல்லாம் அருமையான கிடாரிங்கெல்லாம் வந்து கிடைக்கும்.
பார்த்தீங்களா, நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க. கிடாரிங்க, கண்ணுக்குட்டிங்க, அந்த பக்கம் கண்ணுக்குட்டியெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி கண்ணுக்குட்டி வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. நல்லா கண்ணுக்குட்டியும் கிடைக்கும், ஓரளவுக்கு சுமாரான கண்ணுக்குட்டியும் வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி கண்ணு மாடுங்களை வேணும்னாலும் கிடைக்குதுங்க. கண்ணு மாடு வேணும்னாலும் matrapalli சந்தையில் எல்லாரும் பார்க்கலாம். நிறைய கண்ணுங்க பாரு,
ஒரு செகண்ட் புறா மாட்டோன்றா.
எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் கண்ணு மாடுங்க. Super super super. இன்னும் நிறையா இருக்குங்க அந்த பக்கம். அப்படியே முடிஞ்ச வரைக்கும் அப்படியே காமிக்கிறேன். எல்லாம் கண்ணுக்குட்டி எல்லாம் இதெல்லாம் இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் சேல்ஸ் ஆகாமல் நிற்குதுங்க மாடுங்க. நிறைய மாடு, பெரிய பெரிய நாட்டு மாடுங்கள்லாம். matrapalli இன்றைக்கி வந்து காளைங்க, பசு மாடுங்க பாருங்கள். அதெல்லாம் வந்து கிராஸுங்க. இங்கே நிற்குதுங்க பாருங்களா, சுமாரான மாடுங்க. ரொம்ப நல்ல மாடுன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு சுமாரான மாடுங்க. வளர்க்கறதுக்காக வாங்கிட்டு போகலாம்.
ஏயா
நல்லா இருக்கா, சூப்பராக நல்லா ஹைட்டு. ஆமாண்ணா. போட்டு போட்டு போட்டேன் அன்னைக்கே போட்டேன்.
எஸ்கேஎஸ்ஆ என்னன்னா அது யாரும் போடலாமா?